Welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் ரீசேல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. சென்னையிலேயே the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து உங்களுக்காக போட்டுருக்க A to Z market சேனல்லேருந்து உங்களோட அன்பு பாரதி பேசுகிறேங்க. இது வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு டாப் கிளாஸான ஒரு வீடு தாங்க. இந்த மாதிரி வீடு நான் அடிச்சு சொல்வேன், ஓப்பன் சேலஞ்ச் தரேன், இந்த மாதிரி வீடு எங்கேயுமே கிடைக்காதுங்க. பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸில் முப்பது அடி ரோடு, ஈஸ்ட் ஃபேஸிங்கு, சுற்றி நல்ல வீடுங்களா இருக்க பகுதி. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் இருந்தால் சொல்லுங்க, நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே இந்த வீட்டை தந்துடுறேங்க. அந்த அளவுக்கு நான் ஒரு ஓப்பன் சேலஞ்ச் தரேன். நல்ல ஒரு பெரிய கேட்டு, இது வந்து கார் பார்க்கிங்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இது விசிட்டருக்கு தனியாகவே ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பது அடி ரோடுங்க. நீங்கள் வந்து வெளியிலே கூட பைக்கை விட்டுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. எலிவேஷன் தான் கொஞ்சம் லைட்டாக மொக்கையாக இருக்குங்க. பட் ஆனால் ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புது வீடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இது வெறும் அறுபத்தி ஏழு லட்சம் ரூபா தாங்க. அதுலேயும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. பாருங்க, கார் பார்க்கிங் எவ்வளோ சைஸு, எவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து இருபது அடி லென்த்துங்க. இருபது அடி அப்படியே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்காக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு அடி வருங்க. ஸோ ரெண்டு கார் விடலாம், பைக் விடலாம், அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இங்கே சின்ன கிரிக்கெட்டே விளையாடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. எலிவேஷன் இது. இந்த சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா செட் பேக் விட்டுருக்காங்க. அதுதான் பார்க்கறதுக்கு இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம். இது நீங்கள் மேலே வேணாலும் கவர் வேணால் கவர் கூட பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட் வந்து ஃபுல்லாகவே எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கும் இப்போ ரீசெண்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டூ இயர்ஸ் ஓல்டு வீடு தாங்க. ஸோ பார்த்தா டூ இயர்ஸ் ஓல்டு மாதிரி தெரியாது. ஸோ எல்லாமே புதுசாக இவங்க வந்து எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. இது வந்து இந்த லாபி ஏரியா. இந்த லாபி ஏரியால இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த காமன் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் கிளாஸெட்டுங்க. நீங்க எதனா ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரீங்க, ஒரு ஒரு கெட்ட ஃபங்க்ஷன் போயிட்டு வர்றீங்கன்னா கூட, இல்லை வெளியிலேருந்து வர்றீங்க, டயர்டாக வரீங்க, எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருப்பீங்க. அதனால உங்களுக்கு உள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து கால் கழுவணும் தேவையில்லைங்க. இங்கே வெளியிலேயே அதனால தான் ஒரு காமன் டாய்லெட் வச்சிருக்காங்க. அப்படியே காலை கழுவிட்டு குளிச்சுட்டு கூட நீங்க வீட்டுக்குள்ள போய்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரொவிஷன் தாங்க இது. மெயின் டோரு இதுவும் நல்ல கேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேஃப்டி கேட்டு மாதிரிங்க இந்த வீட்டுக்குள்ள வரதுக்கு. பாருங்க, இது ஒரு சேஃப்டி கேட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு நல்ல டீக்கு. இது வந்து பர்மா டீக்குன்னு வாங்குங்க. இந்த மாதிரி டீக்கு விட்டு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டீக் வுட்ல உங்களுக்கு வந்து பாருங்க செம கார்விங்கு, கார்விங் சூப்பராக வச்சு உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான உடனே இது நீங்க பார்க்கறது ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க.
ஹாலில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவும் செகண்ட் டீக்ல இருக்குங்க இந்த விண்டோ. இதுதாங்க ஹாலு. ஹாலு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க ஹாலு. ஹால்லேருந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊஞ்சலுக்கு ஹூக் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிவி யூனிட்டுக்கு உங்களுக்கு வந்து இது டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க டிவி யூனிட்டுக்கு. ஸோ இதுவுமே ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் இருக்குங்க. இது வந்து டிவி யூனிட்டுக்கு இவங்க வந்து அப்படியே சிமெண்ட்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஹாலோட ஃபுல் வியூ தாங்க. இது வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் ஒரு அருமையான கிச்சனு. ஈஸ்ட்ன்றதுனால இது வந்து ஃபுல்லாகவே வந்து அக்னி முலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பெரிய சிங்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்ல. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் ஒரு நல்ல டீசெண்டான லுக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்டீரியர் வேணா இன்டீரியர் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நான் அடிச்சு சொல்கிறேன், அறுபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு வீடுனா கட்டாயம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா லாபத்துல தான் இந்த வீடை வாங்குறீங்க. ஸோ கஸ்டமர் வந்து எதுக்காக இது வாங்கிட்டு விற்கிறாருன்னா, அவர் வந்து ஊரோட போய் செட்டில் ஆக போறாரு. அதனால தான் இந்த வீடை விற்கிறாருங்க. இந்த வீடை விற்கிறதுக்கு அவருக்கு மனசே இல்லைங்க. ஸோ என்னதான் பண்றது, ஊர்ல போய் செட்டில் ஆகணுன்றதுக்காக விற்கிறாருங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு டோர் தான். இது வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூம்ல ரெண்டு கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, உட்டன் விண்டோ தாங்க. இது வந்து பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பாக்குறீங்க. இது பெட்ரூமோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி உங்க சீலிங்க்கெலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆத்து மண் தான் இங்க யூஸ் பண்ணியிருக்காரு. இது ஒரு விண்டோங்க. ஸோ இதுல பிரம்மாண்டமே என்னன்னா பாருங்க, எவ்வளவு பெரிய பூஜை ரூமு. அதுக்கும் வந்து ஃபுல்லாவே வந்து செகண்ட் டீக்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுவே பார்க்கறதுக்கு செம அருமையா இருக்குங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு பூஜை ரூம் தான். இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. இது ஒரு ரூம் மாதிரியே வந்து அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. டோரும் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமும் நல்லா ஃப்ளஷ் டோர்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோன்னு இது ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸ்ல இருக்கு. இங்கேயும் வந்து பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக நிறைய ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் கொண்ட பெட்ரூம் தான். இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. உள்ள டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே புதுசு மாதிரியே இப்போ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு சூப்பராகவே இருக்குது பார்க்கறதுக்கு. என் கையில் காசு இருந்தால் நானே வாங்கிடுவேன். என்ன பண்ணுறது, ஆண்டவன் என் கையில் அவ்வளோ பெரிய காசெல்லாம் கொடுக்கலங்க, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து செட் பேக்கும் இருக்குங்க. ஸோ அதுவும் பார்க்கலாம். மொட்டை மாடியும் காட்டுறேன் வாங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம புது வீடும் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்க. நான் சொல்கிறது போயின்னா நீங்களே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. அரை கிரவுண்ட் லேண்டு பாருங்க, ஒரு எழுபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அப்படி புது வீடு அந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா நான் வந்து என் சொந்த காசை போட்டு இல்லை அங்கங்கே கடன் வாங்கியாச்சு உங்களுக்கு இந்த வீடை நான் வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து ஸ்டெப்ஸ் மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணும்னா சொல்லுங்க, நம்மளே கூட பண்ணி கொடுத்துடலாம். மேலே வந்து ஒரு பெரிய சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது மொட்டை மாடி, மொட்டை மாடியும் நல்ல ஸ்பேஷஸாக இருக்குது. இருபதுக்கு அறுபதுன்ற இது சைஸு பாருங்கள். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் இதே மாதிரி குறைஞ்ச விலையில் வீடு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. Then bye from Anbu Bharathi. Tata, see you, bye.